Hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கேன். ஆல்மோஸ்ட் ஃபேஸ்புக்கில் எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் நார்மல் மக்களுக்கு இந்த விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கணும்னா இந்த வீடியோவை பண்ண மெயின் காரணம்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த், அதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல ஸ்கூல்ஸில் பல இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றிக் கழக தோழர்கள், அந்த மாவட்ட தலைவராக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொடியேற்றி அங்கே இருக்கிற பசங்களுக்கு ஸ்வீட்ஸு, அது மட்டும் இல்லாமல் நோட் புக்கு, பென்னு, பென்சில் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்கமாக இருக்கும்போதுலேருந்து இது விஷயம் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப வருஷமாகவே ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் அன்றைக்கி ஒவ்வொரு ஈவெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, ஒவ்வொரு விஷயம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது ஒரு முக்கியமான நாள்ன்றனால ஸோ இந்த பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா கழக பொதுச் செயலாளர் Anand sir, Bussy Anand sir பார்த்தீங்கன்னா தென் சென்னைக்கு வந்திருக்காரு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா யார் ஈவெண்ட் பண்ணியிருக்காங்க, இதுதான் ஒரு ஷாக்கிங்கான விஷயம். எப்பவுமே மாவட்ட தலைவர்கள் பண்ணுவாங்க, அந்த டீம் பண்ணுவாங்க, அந்த பகுதி நிர்வாகிகள் பண்ணுவாங்க. ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா மகளிர் அணி, எப்பவுமே தளபதி விஜய்னா மகளிருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னா இது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முக்கியத்துவம் எப்பவுமே இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா தலைமையில் இருக்கிற போஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ரெண்டு மூணு போஸ்ட்டில் மகளிரை ரெஃபர் பண்ணி போட்டிருந்தார் விஜய் அண்ணா. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தென் சென்னை தென் சென்னையில் பார்த்தீங்கன்னா மகளிர் அணி தலைமை சார்பாக பார்த்தீங்கன்னா பெரிய ஈவெண்ட் நடந்திருக்கு. எப்படி ஒரு மாவட்ட தலைவர் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்களோ அதே லெவல் ஒரு இன்ச்சு கூட குறையாம அந்த ஃபங்க்ஷன் கிராண்டாக நடந்திருக்கு. கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் வந்து பார்த்தீங்கன்னா கொடி ஏற்றி வச்சு அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு இனிப்பெல்லாம் கொடுத்து, அப்புறம் நோட் புக்கு, பென்சில் எல்லாமே அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்து, அதுக்கப்புறம் ஒரு மண்டபத்தை புக் பண்ணியிருந்தாங்க இந்த மகளிர் அணி. உள்ளே பார்க்கும்போது அவ்வளோ லேடிஸ், அவ்வளோ ஃபேமிலிஸ் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி ஃபோட்டோஸ் ஒவ்வொன்றும் ஸ்லைட் பண்ணி பார்க்கும்போது தான் வியக்க வச்ச விஷயங்கள் இருந்தது. இந்த துப்புரவு பணி செய்வாங்க. இது எப்போவுமே நம்ம சேனல்ஸ்ல நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு வேற எந்த கட்சிக்காரனும், அதாவது நான் இவ்வளோ வருஷத்துல எந்த கட்சிக்காரங்களும் இந்த பண்ணி நான் பார்த்தது கிடையாது. இந்த துப்புரவு பணியாளர்களை நிற்க வச்சு மரியாதை செலுத்துறதா இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகள், அது மட்டும் இல்லாமல் இந்த மாற்றுத்திறனாளிகள் நம்ம பகுதியில் யார் கஷ்டப்படுறாங்க அவங்கள கண்டுபிடிச்சி கூப்பிட்டு அவங்களுக்கு மூணு சக்கர சைக்கிள் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டோ ஓட்டுறவங்க ஆட்டோ ஓட்டுறவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு காக்கி சட்டை, அவங்க ஃபேமிலிக்கு தேவையான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய முதியோர்களுக்கு இருக்கட்டும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஈவெண்ட்டில் வந்து கலந்துருக்காங்க. ஸோ இது அனைத்தும் பண்ணது பார்த்தீங்கன்னா மகளிர் அணி தலைமை. ஸோ தென்சென்னை மகளிர் அணி தலைமை சார்பாக நடந்திருக்கு. ஸோ தென்சென்னை வடக்கு மாவட்டத்தில் இருக்கிற அப்புனண்ணா, இந்த மாதிரி அந்த நிர்வாகிகள் எல்லாருமே இந்த ஃபங்க்ஷனில் கலந்துருக்காங்க. கிராண்டாக நடந்திருக்கு. ஸோ இது நான் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி இந்த வீடியோ நான் பண்ண வேண்டியது. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுப்போம், இது என்ன நடந்தது விஷயத்தை தெரிஞ்சுட்டு நம்ம பண்ணுவோம்னா, லேடிஸ் நிறைய பேர் ஒரே சாரீஸ் எல்லாம் கட்டி நின்றுட்டு இருந்தாங்க. இது பார்க்கும்போது அரசியல் கட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு மகளிர் இந்த அளவுக்கு இறங்கி ஒர்க் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு நம்ம கட்சியில் மட்டும்தான் இருக்கும். வேறு எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. வேறு எந்த கட்சியில் நீங்கள் போய் பார்த்தாலும் லேடிஸ் கூட்டம் இருந்ததுன்னா அவங்ககிட்ட போய் கேட்டு பாருங்கள், நூறுரூவா கொடுக்குறேன்னு சொன்னாங்கப்பா, அவ்வளோ கொடுக்குறேன்னு சொன்னாங்கப்பா, இந்த இது இந்த இத்தனை பத்து பேரை கூட்டின்னு வந்தால் எனக்கு இவ்வளோ கமிஷன்ப்பா, இதுதான் பார்த்துருக்கு. தளபதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லேடிஸ் கூட்டம் சும்மா கண்ணா சச்சா போதும், அந்த அளவுக்கு வந்து நிற்பாங்க. யாருமே எதிர்பார்த்து வரவங்களே கிடையாது. என் அண்ணன் மேலே இருக்கிற பாசத்தால் வந்த கூட்டம் மட்டும்தான். இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக. அதனால தான் இது ஒரு மாவட்ட தலைவர் பண்ணியிருந்தா இந்த வீடியோ அவ்வளோ ஸ்பெஷலாக இருந்திருக்காது. இந்த மகளிர் எல்லாருமே சேர்ந்து இந்த அளவுக்கு கிராண்டாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க போது இதை கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லி ஆகணும்னு நினச்சேன். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது தென்சென்னையில் மட்டும் கிடையாதுங்க, தமிழகத்தில் பல இடத்துல பார்த்தீங்கன்னா மகளிர் அணி தளபதிக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. எந்த அரசியல்வாதிங்கிட்டையும் எந்த கட்சிகள்லையும் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கு மகளிர் அணியில் நீங்கள் பார்க்க முடியாது. அதை நான் அடித்து சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய தமிழக வெற்றி கழகத்தோட அப்டேட்ஸ் நம்ம சேனலில் பேக் டு பேக் வந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய வீடியோ சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.